Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
நேயர்களுக்கு வணக்கம். Tamil Janam digitalexclusive நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் குறித்து ஜோஹோ நிறுவனத்தினுடைய முன்னாள் நிறுவனரும் இப்போதைக்கு அந்த நிறுவனத்தின் R&D தலைவருமாக இருக்கக்கூடிய Sridhar Vembu சொன்ன ஒரு ஷாக்கிங்கான தகவல் குறித்து தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்பாக Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதாவது எதிர்காலத்தில் செயற்கை நுண்ணறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஏஐயினுடைய வரவுனால உலகத்தில் ஏற்படக்கூடிய பல்வேறு மாற்றங்கள் குறித்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். அதாவது ஏஐ வரவுனால பெரிய அளவில் வேலை இழப்பு ஏற்பட போகுது, இல்லை புதிதாக நிறைய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட போகுது, ஏஐனால நிறைய வேலைகளை ரொம்ப எளிதில் மனித இனம் முடிக்க போகுது, மனித மூளையால் சிந்திக்க முடியாத சில விஷயங்களை கூட இந்த ஏஐனால முடிக்க போகிறோம் அப்படின்னு நாம் நிறைய விஷயங்களை பேசிக்கிட்டு இருந்தாலும் நாம் யாருமே யோசிக்காத ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்காரு ஜோஹோ நிறுவனத்தினுடைய R&D தலைவர் Sridhar Vembu. அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஏஐ வரவுனால நாம் யோசிக்க முடியாத அளவிற்கு பல மடங்கு மின்சார தேவை உலகத்தில் ஏற்பட போகுது, அதிகரிக்க போகுது. இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்லணும் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய டேட்டா சென்டர்களில் பயன்படுத்தக்கூடிய ஏஐனால இந்திய வீடுகளும் இந்திய தொழிற்சாலைகளும் இருட்டாகலாம் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி தகவலை சொல்லியிருக்கார். அந்த அளவிற்கு மின்சார தேவை எதிர்காலத்தில் அதிகரிக்க போகுது, அதாவது 60 மடங்கு மின்சார தேவை உயரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்கார். இதற்கு உதாரணமாக அவர் ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஏதன்ஸு, ஜார்ஜியா நகரங்களை சுட்டி காட்டியே சொல்லியிருக்கார். அந்த நகரங்களில் 2023 மின்சார தேவை 60 மடங்கு உயர்ந்திருக்கு இந்த ஏஐனால அப்படிங்கிற விஷயத்த சொல்லி நம்ம எல்லாமே ஷாக் அடைய வச்சிருக்கார். அது மட்டும் இல்லை, இந்த ஏஐயை திறம்பட கையாளக்கூடிய ஜிபியூஸ், அந்த கிராஃபிக்கல் ப்ராசஸிங் யூனிட்டுன்னு சொல்லக்கூடிய இந்த ஜிபியூஸ் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜிபியூஸும் இந்தியா கூட இருந்தால் கூட நம்மளால் சமாளிக்க முடியாத அளவிற்கு மின்சார தேவை ஏற்பட போகுது. நம்மளுடைய பவர் கிரிட்ஸ் எல்லாம் எம்டி ஆகக்கூடிய அளவிற்கு மின்சார தேவை இருக்கும். அதனால் இப்போ இருக்கக்கூடிய ஏஐ இல்லாமல் எனர்ஜி எஃபிஷியண்ட்டான ஏஐயை உருவாக்குவதற்கான வழிவகைகளை இந்தியா மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள எல்லா விஞ்ஞானிகளும் யோசிக்கணும். அப்படி இல்லைன்னா மனித இனத்திற்கு மின்சாரம்ங்கிறது எதிர்காலத்தில் எட்டா கனியாக போயிடும் அப்படின்றார். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த டேட்டா சென்டர்கள்லாம் சராசரியாக 1.2 கிகாவாட்ஸ் மின்சாரத்தை இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 2030க்குள்ள இது 5 கிகாவாட்ஸாக உயரப்போகுது. அப்போன்னா நாம் அந்த அளவிற்கு மின்சாரத்தை உற்பத்தி செய்யணும். ஆனால் அது நடைமுறையில் சாத்தியமில்லாத ஒரு விஷயம் அப்படிங்கிறதையும் Sridhar Vembu தன்னுடைய எக்ஸ் பதிவில் போட்டிருக்கார். அது மட்டும் இல்லை, ஏஐ வரவால எதிர்காலத்தில் 40லேருந்து 50 டெராவாட்ஸ் ஹவர்ஸ் மின்சார தேவை, அதாவது ஒரு மணி நேரத்தில் 1 ட்ரில்லியன் யூனிட் மின்சாரம் செலவாகலான்னு சொல்லி நம்ம எல்லாமே ஷாக்கடைய வச்சிருக்கார். அதனால ஏஐ, அதாவது Energy Efficient AI நோக்கி உலகம் உடனே மாறணும். அப்படியான முயற்சியை எடுக்கலைன்னா நிச்சயம் ஒட்டுமொத்த உலகமும் இருண்டு போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஒருபுறம் Sridhar Vembu சொல்வது இருக்கட்டும், நாம் இப்போ இருக்கக்கூடிய உலகத்தில் மின்சார ரயில், பேட்டரி கார், மின்சார அடுப்புன்னு எல்லாமே மின்சார பயன்பாடுகளை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஸ்ரீதர் வேம்புனுடைய இந்த பதிவு நம்ம எல்லாரையுமே யோசிக்க வச்சிருக்கு.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.